திருப்புல்லாணியில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் எல்லையில் அமைந்திருக்கிறாள் புல்லாணியம்மன். இந்த அம்மன் thirupullani கோவிலில் இருக்கும் ஆதி ஜெகநாத பெருமாளின் தங்கை என சொல்லப்படுகிறது. பெருமாளின் தங்கை யார்? பார்வதி தேவிதானே. சாட்சாத் அந்த பார்வதி தேவிதான் இங்கு புல்லாணி அம்மன் என அழைக்கப்படுகிறாள். thirupullani ஊருக்குள் ஆங்காங்கே சின்ன சின்ன மாரியம்மன் கோவில்கள் இருக்கும். அக்கோவில்கள் அனைத்தும் ஊரின் பெயரால் புல்லாணி அம்மன் என்றே அழைக்கப்படுகிறது. அவை அனைத்தும் ஊரை காக்கும் கிராமத்து மாரியம்மன்களாகவே பாவிக்கப்பட்டு வருடத்திற்கு ஒரு முறை முளைப்பாரி உற்சவம் நடக்கிறது. அந்த கோவில்களுக்கு எல்லாம் தலைமை புல்லாணி அம்மனாக இந்த பெரிய கோவிலில் வீற்றிருக்கிறாள் பெரிய புல்லாணி அம்மன்.
நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். இந்த அம்பாள் பேர் புல்லாணி அம்மன்னு பேர். திருப்புல்லாணியிலிருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இது ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு உட்பட்டது. இப்போ திருப்புல்லாணியில் என்ன விசேஷம் நடக்குதோ, பங்குனியில் சித்திரை சைத்திரோற்சவம் பிரம்மோற்சவம் நடக்கும் பொழுதெல்லாம் அம்பாளுக்கு முதல்ல காப்பு கட்டி அதுக்கு பின்னாடி தான் வந்து அங்கே திருவிழா நடக்கும். 10 நாள் திருவிழா. அந்த காப்பு கட்டி இங்கே நடக்கக்கூடிய அந்த திருவிழாக்கு பேர் வந்து அம்பாளினுடைய காப்பு கட்டுக்கு வந்து ஒரு முதல் திருவிழா மாதிரி ஒன்று நடத்துவாங்க. அதுக்கு பேர் காளி ஊட்டம்னு பேர். ராத்திரியில் வந்து இங்கே வந்து ராத்திரியில் அம்பாளுக்கு வந்து இந்த இது பண்ணி பூஜைலாம் பண்ணி பெருமாள் கோயிலேருந்து பெருமாள்கிட்ட இருந்து அங்கேருந்து பிரசாதம்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து மேலதாளத்தோடு வந்து இந்த அம்பாளுக்கு வந்து இங்கே பண்ணுறக்கூடிய வழக்கம்.
திருப்புல்லாணியிலிருந்து ராமநாதபுரம் சாலையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் உள்ளது. ஒருமுறை பெருமாளும் அவரது தங்கையான பார்வதி தேவியும் இப்பகுதிக்கு வந்தபோது ஒரு இடத்தில் மீன்கள், நண்டு போன்றவற்றை பார்த்து பார்வதி தேவி அங்கேயே நின்றுவிட்டாராம். இதை பார்த்த பெருமாள் கோபமடைந்து நீ இங்கேயே இரு என சொல்லிவிட்டு கோபத்துடன் போய்விட்டாராம். அதற்கு பிறகு சில நாட்கள் கழித்து ஒரு குறுகிய பாதையாக இருந்த இந்த இடத்தில் அம்மன் ஒருவருக்கு தட்டுப்பட்டிருக்கிறார். அது என்ன என கோவில் பூசாரி அவர்கள் சொல்ல கேளுங்கள்.
இந்த அம்பாளுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டால், புத்தேந்தல்னு ஒரு கிராமம் இந்த பக்கத்தில் இருக்குது. இந்த புத்தேந்தல்ங்கிற கிராமத்துலேருந்து டெய்லி பால் கொண்டுக்கிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்போ பால் கொண்டு வந்தபோது இந்த இடத்துல மட்டும் அந்த பால் தட்டி தட்டி அப்படியே கொட்டிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ ஊரில் போய் வந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து அந்த மண்வெட்டி எடுத்து அந்த அம்பாளை உள்ளே இருக்கிற அம்பாளை வந்து தோண்டும் போது வெளியில் அப்படியே புல்லே முளைக்காத காலம். அதனால தான் இங்கே வந்து புல்லுக்கு முன் பிறந்த புல்லாணி அம்மானி அப்படின்னு வெண்ணிடையாய் வேட்கையோ கைதொழுதுன்னு சொல்லிட்டு திருமங்கை ஆழ்வார் வந்து பாடியிருக்கார். 12 ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் வந்து பாடியிருக்கார் அந்த காலத்தில். அது போக வந்து அகஸ்தியர் வந்து இங்கே கடற்கரைக்கு போகும்போது கடல் வந்து இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது. அப்போ இருட்டாயிருது. இருட்டான உடனே இங்கே வந்து அம்பாள்கிட்ட வந்து ஒரு நாள் தங்கி அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து சேதுக்கரைக்கு போனார்னு வரலாறு. அதனுடைய வரலாறு இங்கே அகஸ்தியர்னு அங்கே இருக்குது. சின்ன கோயில்னு ஒரு கோயில் இருக்குது சேதுக்கரைக்கு போகிற வழியில். அதுக்கு பேர் அந்த அகஸ்தியர் இருக்கார். அந்த அகஸ்தியர் வந்து இங்கே தங்குனதுனால நம்ம கோயிலுக்கு வெளியில் அகஸ்தியர் பீடம் இருக்குது. இதுக்கு வந்து பரிவார தேவதைகள் வந்து பின்னால் வந்து கன்னிமூல கணபதி இருக்கார். அதுக்கு அடுத்து வந்து மேருன்னு சொல்லக்கூடிய சாமுண்டீஸ்வரி, அந்த சாமுண்டீஸ்வரி அம்பாள் இங்கே இருக்கா. அதுக்கு அடுத்து வந்து கருப்பணசாமி இருக்கார். அப்புறம் வந்து நொண்டி கருப்பணசாமி இருக்கார், ராகட்சி அம்மன். அதுக்கு போக வீரபத்ர சாமி இங்கே தான் இருக்கார். இந்த கால பைரவர், இந்த கால பைரவருக்கு ஒவ்வொரு தேய்பிர அஷ்டமிலையும் வந்து அபிஷேக ஆராதனை, தீபாராதனை எல்லாமே நடக்கும். எல்லாருமே இங்கே வந்து பெண்கள்லேருந்து எல்லாருமே திருப்புல்லானிலேருந்து கிராமத்துலேருந்து எல்லாருமே இங்கே வந்து இது பண்ணுவாங்க. இது போக முதல் முதல்ல வந்து இங்கே எந்த ஊரில் பாரி போட்டாலுமே இங்கே வந்து தான் முதல்ல அம்பாள்கிட்ட வந்து அனுமதி வாங்கி தான் அந்த ஊரில் வந்து முளைக்கொட்டு நடக்கும். திருப்புல்லானியில் இருக்கக்கூடிய 4 மூலையிலும் இருக்கக்கூடிய அம்பாள் புல்லாணி அம்மன் தான். அங்கே இருக்கக்கூடிய அந்த முளைக்கொட்டு தண்ணின்னு சொல்கிறோமே, அதில் இருக்கக்கூடிய அம்பாள் பூராமே புல்லாணி, thirupullani புல்லாணி மாரியம்மன் தான் பேர். இந்த சுற்றி இருக்கிற கிராமங்கள் வந்து உத்தரவை, கொதக்கோட்டை, மாரிவலசை, இந்த பக்கம் பல்லவச்சேரி, பொக்கணைரந்தல், பாக்கரை, கண்ணரந்தல், இப்படி சுற்றி இருக்கிற தாதனை எல்லா ஊருமே வந்து முத முதல்ல இங்கே வந்து அம்பாள்கிட்ட வந்து அனுமதி வாங்கித்தான் முளைக்கொட்டு நடக்கும். இதுதான் அம்பாளினுடைய விசேஷம். யாருக்காவது உடம்புக்கு முடியலை அல்லது அம்மா பார்த்துருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஊரில் வந்து முதல்ல அம்பாளுக்கு பால் இளநீ வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக பாலை கொடுத்தா அவங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து அப்படியே இறங்கிரும். இங்கே உள்ள ஒரு விசேஷம் பெரிய இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருக்கு சீக்கு இருந்தாலும் சரி, யாருக்கு இது இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த அம்பாளை வந்து வணங்கிட்டாங்க போன உடனேயே அவங்களுக்கு வந்து அந்த காரியம் வந்து சரியாயிரும்.
இந்த கோயில் aadhi jaganatha perumal கோயிலோட தங்கை அப்படின்னு இந்த சாமியை சொல்கிறாங்களே, அது எப்படி?
ஆமாம், இது வந்து ஒரு வகையில் வந்து ஜெகநாத பெருமாள் தங்கையை கூட்டிகிட்டு வர்ற நேரத்தில் பின்னாடி வந்து ஒரு ஓடை இருக்குது.
அது ம் ம்
ஓடையில் வந்து மீன் பிடிக்கிற ஆளுகளை பார்த்துட்டு வந்து அப்படியே நின்ட்டாலாம்.
ம்
அதனால வந்து நீ இங்கேயே நில்லு அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் வந்து போயிட்டார்.
ம்
ஆனால் எனக்கு எந்த விசேஷம் நடந்தாலும் உனக்கு வந்து முத முதல்ல வந்து உனக்கு வந்து இங்கே உன்னை பார்த்துட்டு அப்புறம் வந்து எனக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல.
ம்
அதே மாதிரி அந்த சைத்ரோற்சவம் பிரம்மோற்சவம் ரெண்டுமே நடக்கும்போதே ராமருக்கும் ஜெகநாத பெருமாளுக்கும் பங்குனி சித்திரையில் நடக்கிற காலத்தில் இங்கே வந்து அந்த காளியூட்டம்னு சொல்லக்கூடிய அந்த இதை திருவிழா நடத்தி அதுக்கு பின்னாடி தான் போவாங்க.
அனுமதி வாங்கிக்கணும்.
இந்த அம்பாளுக்கு வந்து முக்கியமான விசேஷமான நாள் ஒரு ஆயிரக்கணக்கில் வந்து இங்கே சாமி கும்பிடக்கூடிய ஒரே நாள் வந்து ஆடி அமாவாசை. இந்த அம்பாள் வந்து ஒரு அம்மாட்ட வந்து குடியிருந்து அவ குறியெல்லாம் சொல்லி அந்த காலத்தில் இங்கே வந்து பார்த்தா அப்போ வந்து வண்டி வாசிகள் எதுவுமே கிடையாது. இது வந்து ஒரு வண்டி பாதை மாதிரி தான் இருந்தது அந்த காலத்தில். அவங்க அங்கேருந்து வந்து இங்கே அந்த அமாவாசை அன்னைக்கு முதல் நாள் நைட்டு இங்கே வந்து அப்புறம் சேதுக்கரைக்கு போய் அன்னைக்குன்னு வந்து இங்கே ரொம்ப விசேஷமாக அன்னதானம் அதெல்லாம் எல்லாமே நடக்கும். சிவன் ராத்திரிக்கும் இங்கே வந்து குலசாமி உள்ளவங்க பூரா பேருமே இங்கே வர்றாங்க. இப்போ நிறைய பேர் வந்து குலசாமி தெரியாதவங்கெல்லாம் வந்து நிறைய வந்துக்கிட்டு இருக்காங்க. அம்பாலே நேராக போயிடுறான்.
அதை சொல்லு.
அம்பாளே வந்து நேராக போயிடுறா.
இந்த அம்மன் அண்ணன் கோவிலையும் திருப்புல்லாணியையும் காக்க எல்லை தெய்வமாக இங்கே வீற்றிருக்கிறாள். thirupullani கோவிலில் வருடத்திற்கு ஒரு முறை பங்குனி மற்றும் சித்திரை பிரம்மோற்சவம் நடக்கும். அந்த நாட்களில் எல்லை தெய்வமான இந்த புல்லாணி அம்மனிடம் காளியோட்டம் என்ற பெயரில் அனுமதி கேட்டுத்தான் பெருமாள் கோவில் திருவிழாவை நடத்துவார்களாம். ராமநாதபுரம் சமஸ்தானம் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த கோவிலுக்கு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில்தான் அதிக பக்தர்கள் வருவார்கள். மற்ற நாட்களில் சிறிது நேரம் மட்டுமே காலையில் திறந்திருக்கும். அம்மை நோய், திருமணத்தடை, குழந்தையின்மை, ஏவல், பில்லி, சூனியம், கண் திருஷ்டிகள் போன்ற மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து தடைகளுக்கும் இந்த கோவிலில் உள்ள புல்லாணியம்மன் தீர்வு தருவாள். சமீப நாட்களாக இந்த கோவிலில் அம்மன் நிறைய அதிசயங்களை நடத்தியதாக இந்த கோவில் பூசாரி ஐயா அரியமுத்து அவர்கள் கூறுகிறார்கள். இது கேட்பதற்கு சற்று ஆச்சரியமாக உள்ளது. இது என்னவென்று கேளுங்கள்.
இதில் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னால் ஒரு நிகழ்வு நடந்தது. என்ன அப்படின்னா, நாங்கள் வீட்டில் இருக்கும்போது தாழையூத்துன்னு ஒரு ஊரில் திருநெல்வேலிக்கு பக்கத்தில் சிமெண்ட் கம்பெனி இருக்குது. அவங்க ஒரு பெரியவங்க 2 பேர் வர்றாங்க. வர்ற காலத்தில் அவங்க பையனுக்கோ என்னமோ குலசாமியே தெரியல. ஜோசியர் வந்து சொல்லி விட்டார், உங்களுக்கு அங்கே ஜெகநாத பெருமாளுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்பாள் தான் உங்களுக்கு குலசாமின்னு வந்து இங்கே வந்த உடனே நீங்கள் போங்கம்மா, நான் சாமி எடுத்துகிட்டு வர்றேன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த கொஞ்சம் தூரத்தில் வந்துக்கிட்டு இருக்கும்போது அம்பாள் வந்து வெளியில் ஒரு வேப்ப மரம் இருந்துச்சு, அதில் விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கா. திடீர்னு வந்தவொடனே யாரோ வந்து பூசாரி வந்துட்டாருன்னு சொல்லி அந்த அம்மா இங்கே வர கேட்டு பூட்டி இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தா ஒன்றுமே இல்லை. இது ஒரு பெரிய நிகழ்வு, ஆச்சரியமான நிகழ்வு.
ஆச்சரியமான
இது போக அவங்க தேங்காய் பழம் எதுவுமே கொண்டு வரல. ஒரு மாலையும் ஒரு மாவிளக்கும் தான் கொண்டு வந்தாங்க. மாலை சாத்தி அவங்களுக்கு அந்த அர்ச்சனை பண்ணி கொடுத்தேன். கொடுத்தது பின்னாடி அந்த புது தட்டில் இருந்த அந்த மாவிளக்கை வெளியில் வச்சுட்டு மறந்துட்டு போயிட்டேன். இங்கேருந்து அந்த மெயின் ரோடுக்கு போயிட்டு திரும்பி வந்து பார்க்குறேன், காணோம், ரெண்டையுமே காணோம்.
காணோம்.
இது வந்து ஒரு பெரிய ஆச்சரியமாக வந்து ஒரு பெரிய நிகழ்வு.
ஆச்சரியமான நிகழ்வு.
அதனால் வந்து அம்பாளினுடைய வரலாறு வந்து இதுதான். மற்றபடி வந்து வாங்க, அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க.
சரி, வணக்கம்.
வணக்கம்.
நீங்களும் ஒரு முறை thirupullani ஆதி ஜெகநாத பெருமாள் கோவிலுக்கு வந்தால் இந்த கோவிலில் சென்று வழிபட மறவாதீர்கள்.